Hi everybody, Annamalai படத்தை தியேட்டர்ல பார்த்தப்போ தலைவரின் ரசிகர்களுடைய கிரேஸை பார்த்து தெரித்து ஓடிவிட்டேன். தெரிக்க விட்ட குஷ்பு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. அண்ணாமலை படத்தை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். கவிதாலயா தான் இந்த படத்தை எடுத்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்துடைய வெற்றி இமாலய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல பாத்தீங்கன்னா அண்ணாமலை அண்ணாமலை அந்த பாடலை பத்தி அவங்க பேசியிருக்காங்க. அப்புறம் கொண்டையில் தாழம்பு அந்த பாடலை பத்தி பேசியிருக்காங்க. பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பின பாட்டு வந்தேன்டா பால்காரன், இதெல்லாம் மறக்கவும் முடியாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு பாடல் வரிகள் அது. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா எங்க போனாலும் சரி இந்த பாடல்களை போட்டாங்கன்னா நின்று கேட்டு போகலாம். அவ்வளோ ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும், அவ்வளோ ஒரு ஊக்கம் கொடுக்கும் இந்த பாடல். அது மட்டும் இல்லைங்க, அண்ணாமலை படம் எங்களுக்கெல்லாம், அதாவது அப்போ இருந்த இளைஞர்கள் நாங்கெல்லாம் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லலாம். அந்த டயலாக் பாத்தீங்கன்னா அசோக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயலாக் இருக்குல்லங்க, அது வந்து தூங்கிக்கிட்டு இருந்த சிங்கத்தை, அதாவது தூங்கிக்கிட்டு இருந்த அவங்க உள்ள இருக்கிற அந்த எழுச்சியை எழுப்பிய ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்ப இருந்த இளைஞர் மத்தியில அந்த ஒரு எழுச்சி ஏற்பட்டு நிறைய பேரு அவங்க வாழ்க்கையில முன்னேறினாங்க அப்படின்றது வரலாறு. நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா அண்ணாமலை இருந்தது அப்படின்றது நான் சொல்லலைங்க, நிறைய செலிபிரிட்டிலாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுவும் நானும் அதை உணர்ந்திருக்கேன். அதான் நீங்க அண்ணாமலை படத்தை எத்தனை முறை பார்த்தீங்க, எப்படி இருந்தது உங்களுக்கு அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படத்துடைய வெற்றி எப்படி இருந்ததுனாக்கா, முதல் முதல்ல இருபத்தி ரெண்டு திரையரங்குல நூறு நாளுக்கு மேல ஓடிய படம். அதாவது வெள்ளி விழா படம் தான், நூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடிச்சு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் படம்னாலே அது சூப்பர் டூப்பர் ஹிட். ஒரு பூகம்பத்தையே ஏற்படுத்தி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இருந்த சிஎம் இந்த படத்தை வெளியிடக்கூடாதுன்னு ரொம்பவும் கங்கணம் கட்டிட்டு இருந்தாங்க. தலைவருக்கு அதெல்லாம் ஜுஜிபி, அதெல்லாம் பார்க்க மாட்டாரு. வெளியிடுறா பாத்துக்கலாம் இந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டாரு தலைவர். தலைவர் வந்து யாருக்குமே பயப்பட மாட்டாரு, எந்த மாதிரி கொம்பனா இருக்கட்டும், அப்படி இருந்தாலும் அவர் பயன்றது இமி அளவும் இருக்காது. ஏன்னா அவர் உண்மையே பேசுறவங்க. என்னைக்கும் பாத்தீங்கன்னா உண்மையே பேசுறவங்க அவங்க கிட்ட பயம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அண்ணாமலை படத்தை பத்தி இன்னைக்கு குஷ்பு மேடம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பாடல், அதாவது அண்ணாமலை அண்ணாமலை இந்த பாடல் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா இந்த கொண்டையில் தாழம்பூ நெஞ்சிலே வாழைப்பூ கூடையில் என்னப்பூ அது என்னமோ மாதிரியா இருக்கே சார், இது எனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட குஷ்பு மேடம் சொன்னதாவே அவங்க சொல்றாங்க. அதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பதில் என்ன தெரியுங்களா? ஆமா, அண்ணாமலை அண்ணாமலை அந்த பாட்டு நல்லா இருக்குதான், ஆனா நீங்க இந்த கொண்டையில் தாழம்பூ நெஞ்சிலே வாழைப்பூ கூடையில் என்னப்பூ அப்படின்றத நீங்க தியேட்டர்ல போய் பாருங்க, உங்களுக்கு அந்த எஃபெக்ட் புரியும் அப்படின்னு தலைவர் பதில் சொல்லிட்டு போயிருக்காரு. அவங்களுக்கு ஒன்றும் புரியலையா. சரி ஓகே போனாங்களாம் கமலா தியேட்டர்ல போயிட்டு உட்காந்து படம் பாக்குறாங்களா. அந்த பாட்டு வர வரைக்கும் அவங்களுக்கு அந்த பாட்டு வந்ததுமே தலைவர் அப்படியே கொண்டையில் தாழம்பூ, நெஞ்சிலே வாழைப்பூ, கூடையில் என்னப்பூ அப்படின்னு இப்படி கையை காட்டி எல்லா அந்த ஆடியன்ஸை கேட்கக்குள்ள அங்க இருக்கிறவங்க எல்லாமே அந்த கலரு, இந்த பேப்பர்ஸ், அந்த பூ, அந்த சில்லறைகளை சிதற விட்ட அந்த தருணம் குஷ்பு குஷ்புன்னு தேட்டரையே வந்து அதர நானே பயந்தடிச்சு ஓடிட்டேன். என்னால இருக்க முடியல, அவ்வளவு பெரிய கிரேஸ் தலைவருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிரண்டு ஓடிட்டாங்களா தேட்டரை விட்டு. அப்படி ஒரு சத்தமா அப்படின்றத நான் சொல்லங்க, அவங்க குஷ்பு மேடமே சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ நீங்க பாக்கணும்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன்ல நினைக்கிறேன், பாருங்க. தலைவருடைய கிரேஸ் இன்னமும் குறையலங்க, இமி அளவு கூட குறையல அப்படின்றது எல்லாருக்கும் நான் சொல்லி தெரிய தேவையில்ல. இப்ப இருக்க இருக்க நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா யாரு என்னமோ சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா நீங்க ஒரு இருண்ட உலகத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கே பப்ளிக்கா தெரியும். நீங்க இந்த இந்த நேரத்துல எல்லார் கையிலயும் பாத்தீங்கன்னா மொபைல் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் ஆஹ் தலைவருடைய கிரேஸ் எப்படி இருக்குன்னு. ஆனா சில ஜென்மங்கள் சொல்லுவாங்க அவருக்கு வந்து மாஸ் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. மாஸ் போயிடுச்சு, எங்கேயா இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் யாருக்கே வாங்குறாங்க. இப்ப கூட கேள்விப்பட்ட ஒரு நடிகர், அவருக்கு இருநூத்தி ஐம்பது கோடி எல்லாம் கொடுக்குறீங்க, எனக்கு அட்லீஸ்ட் ஒரு இருநூறு கோடியா கொடுங்க, ஹாய் உன்னையெல்லாம் வச்சு படம் எடுக்க முடியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன் தெலுங்குல. அப்ப சொல்லியிருந்தாங்க, உனக்குலாம் அந்த அளவுக்கு சீனே கிடையாது. ஏன்னா அவங்க சொல்றாங்க தெலுங்குல உனக்கு மார்க்கெட் என்ன, முஞ்சி முஞ்சி போனா ஒரு இருபது கோடி வசூல் பண்ணுவியா, உன்னை வச்சு படம் எடுத்துறாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாவே சொல்லியிருக்காங்க அந்த நிறுவனம் அப்படின்றத. அந்த நியூஸும் வந்துருச்சு. அந்த மாதிரி தலைவருக்கு அப்படி சொல்ல முடியாது. தலைவர் வந்து உலகம் முழுவதும் பேன் வேர்ல்டு, அவருக்கு எங்க வேணாலும் ரசிகர் இருக்காங்க, அவருடைய படங்கள் கொண்டாடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க அப்படின்றது. இன்னைக்கு எழுபத்தி மூணு வயசானாலும் கொண்டாடுறதுக்கு ரெடியா இருக்காங்கன்னா அப்ப பாத்துக்க அவருடைய கிரேஸ் இன்னமும் கூடிக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் சுகாசினி மேடம் கேக்குறாங்க, அப்போ நீங்க ஹாப்பி தானே? இது என்னங்க செம்ம ஹாப்பிங்க, இது என்னங்க, இதெல்லாம் எப்படிங்க, இது இதெல்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு தருணங்க குஷ்பு மேடம் சொன்னாங்க. எது எப்படியோ கண்டிப்பா இந்த ஒரு தருணத்தை யாராலும் மறக்க முடியாது. ஏன்னா தேட்டரை விட்டே ஓடி இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தலைவருடைய கிரேஸ் இன்னமும் கூடிக்கிட்டு தான் இருக்கு, இமி அளவு கூட குறையல அப்படின்னு நான் சொல்றேன். இதுல ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா கண்டிப்பா கமெண்ட் சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.